அது எங்கே இருக்குது குருஜி? அது இங்கே தான் இருக்குது, சூட்சமத்தன்மையில் இருக்குது. இது வந்து ஆன்லைன் மேனுவல். ஆன்லைன் மேனுவல்னால் நீங்கள் சிஸ்டமில் போய் உட்காந்து தட்டி ஒரு கூகுள் போய் இந்த ஊரில் என்னெல்லாம் இருக்குன்னு நீங்கள் கேட்குற மாதிரி உங்களுக்குள்ளேயே அது இருக்குது. கம்ப்ளீட் ஆன்லைன் மேனுவல் உள்ளே இருக்குது. அதை நீங்கள் அக்சஸ் பண்ணுற அந்த ப்ராசஸ் தான் ஸ்பிரிச்சுவாலிட்டி. அதை அக்சஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ ஒரு மாங்கொட்டை மாமரத்தை உருவாக்குவதற்காக பிறந்திருக்கிறது. இது வந்து அதோட மேனுவல். கொட்டையாக வர்றதுக்கு முன்னாடியே அதுக்கு கொடுத்தாச்சு, ஏய் உன் வேலை இதுதான்ப்பா, இதுக்கு தான் நீ வந்திருக்க, இந்த பூமியில் நீ மண்ணில் போட்டின்னா உனக்கு இந்த வேலையை தான் நீ செய்யணுங்கிறது முடிவு பண்ணி உள்ளே போட்டாச்சு. ஸோ அதுக்கு சாய்ஸே கிடையாது. ஒரு கொய்யா மரம் கொய்யா பழத்தை உருவாக்கணும், சாய்ஸ் கிடையாது. ஒரு வேப்ப மரம் வேப்பங்கொட்டை வேப்ப மரத்தை உருவாக்கணும். கிளியர் மேனுவல் கிவன் எக்ஸிக்யூஷன், அது மாற்றவே முடியாது. மனிதனுக்கு மட்டும் ஒரு சின்ன சாய்ஸை கொடுத்துருக்காங்க. உனக்கு வந்து அந்த பர்பஸையும் கொடுத்தாச்சு, ஆனால் அந்த பர்பஸோட டெசிஷனை நீ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அதுதான் சக்தி, அந்த பவரை வந்து மனுஷன் கையில் கொடுத்துருக்கு. ஸோ ஸ்பிரிச்சுவாலிட்டிங்கிறது இது வாழ்க்கை வேறு, ஸ்பிரிச்சுவாலிட்டி வேறு இல்லை. ஸ்பிரிச்சுவாலிட்டி தான் வாழ்க்கை, வேற ஒன்றுமே கிடையாது. That is life.